அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. இஸ்லாமிய பழக்க வழக்கங்களில் மிக முக்கியமான வணக்கமாக தொழுகை கருதப்படுகிறது. அல்லாஹுவை நேரடியாக பார்ப்பது போல நீங்கள் தொழ வேண்டும். நீங்கள் அல்லாஹுவை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் உங்களை பார்க்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்தார்கள். படைப்பாளனான அல்லாஹுவின் முன்பு மரியாதையுடனும் பக்தியுடனும் விதிமுறைகளை பின்பற்றி தொழ வேண்டும். தூய்மையற்றவர்களின் மற்றும் விதிமுறைகளை பின்பற்றாதவர்களின் தொழுகையை அல்லாஹ் ஏற்க மாட்டான். மேலும் மரியாதையற்ற முறையில் தொழுதால் அது ஒருவேளை அல்லாஹ்வின் கோபத்தை தூண்டலாம். இங்கு துருக்கியில் உள்ள ஒரு கடற்கரையில் ஒரு இளம்பெண் தொழுகிறார். கடலில் நீந்தும்போது அணியும் உடையை அணிந்து அவர் தொழுகிறார். அவரது உடலின் பெரும்பாலான பாகங்கள் தெளிவாக தெரிகின்றன. தொழுகையில் உடலை முழுவதும் மறைக்க வேண்டும் என்று தெரியாமல் அல்லது வேறு காரணத்தால் அவர் அதே உடையில் தொழுகிறார், சுஜூது செய்கிறார். திடீரென எங்கிருந்தோ ஒரு பெரிய பாம்பு அவரது முன்பு ஊர்ந்து வருகிறது. அவர் பயந்து சத்தமிட மக்கள் உடனே கூடுகிறார்கள். அறிவுள்ள ஒருவர் அந்த இளம்பெண்ணை அங்கிருந்து அழைத்து சென்று வேறு இடத்திற்கு அழைத்து செல்கிறார். அவர் விஷயத்தின் தீவிரத்தை அவருக்கு விளக்கினார். இது ஒருவேளை அல்லாஹ்விடமிருந்து வந்த ஒரு செய்தியாக இருக்கலாம். மரியாதையற்ற முறையில் அல்லது விதிமுறைகளை பின்பற்றாமல் தொழுபவர்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கலாம் என்று அவர் விளக்கினார். இனி இப்படி நடக்காது என்று கூறி அவர்கள் பிரிந்து சென்றனர். தொழுகையில் பெண்கள் தங்கள் முகம் மற்றும் முன்கைகளைத் தவிர மற்ற உடல் பாகங்களை மறைப்பது கட்டாயமாகும் என்பதில் அறிஞர்கள் ஒருமித்த கருத்து கொண்டுள்ளனர். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டார்கள், ஒரு பெண் தனது முகத்தையும் மேலாடையையும் அணிந்து தொழுதால், ஆனால் இடுப்பு உடை அணியவில்லை என்றால் அவளது தொழுகை ஏற்கப்படுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளித்தார்கள், அவளது மேலாடை கால் மற்றும் பாதம் வரை இருந்தால் அது ஏற்கப்படும். யாரும் பார்க்காவிட்டாலும் அல்லது பார்க்கக்கூடியவர்கள் முன்பு இருந்தாலும் தொழுகையில் முகம் மற்றும் முன்கைகளை தவிர மற்ற உடல் பாகங்களை மறைக்க வேண்டும். பிசாசு நமது வணக்கங்களை தடுத்து கொண்டே இருக்கும். அவனது சூழ்ச்சிகளிலிருந்து தப்பிக்க நம்மால் முடிய வேண்டும். அல்லாஹ்வே, எங்கள் தொழுகைகளை ஏற்றுக்கொள்ளவும் பிசாசிலிருந்து எங்களை பாதுகாக்கவும் செய்வாயாக. ஆமீன். இந்த வீடியோ உங்களை சென்றடைய காரணமானவர்களுக்காக சிறப்பு துவா செய்ய வேண்டும் என்று நினைவூட்டுகிறேன். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு வீடியோவுடன் பின்னர் சந்திப்போம். துவாவுடன் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு.